ஹலோ குட்டீஸ், நம்ம சிம்ஹாசனம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்படின்னா என்னது அது? சிம்மாசனம், சிம்மாசனம், அதை பற்றி பார்க்கலாமா? இப்போது ஹிரண்யகசிபு அப்படின்னு ஒரு அசுரகுல ராஜா இருந்தார். அந்த ராஜாவுடைய பிள்ளையாரு பிரகலாதன். கரெக்டாக சொல்கிறேளே. அந்த பிரகலாதன் தான் ஹிரண்யகசிபுவோட பிள்ளை. ஆனால் பிரகலாதனுக்கு பெருமாள் மேலே அவ்வளவு பக்தி. எதுவாக இருந்தாலும் ஸ்ரீமன் நாராயணன் தான், நாராயணன் நாராயணா நாராயணான்னு தான் சொல்லிட்டு இருப்பான். ஆனால் அதுக்கு எதிர்மாறா அவ அப்பா ஹிரண்யகசிபு நாராயணா சொல்லக்கூடாது, என் பேரை தான் சொல்லணும், ஹிரண்யகசிபு ஆய நமக அப்படி தான் சொல்லணும் அப்படின்னுட்டு பிரகலாதனை எத்தனையோ சித்திரவதை, மலையிலேருந்து தள்ளி, பாம்பு இருக்கிற ரூம்குள்ளே தள்ளி, நெருப்பு இருக்கிற ரூம்குள்ளே தள்ளி, எத்தனையோ சித்திரவதைகள் பண்ணினாலும் நாராயணாய நமக, கடல்ல உருட்டி தள்ளி எல்லாம் பண்ணினாலும் நாராயணாய நமக நாராயணாய நமக அப்படியே பிரகலாதன் சொல்லிட்டு இருந்ததுனால பெருமாள் நாராயணாய நமக சொன்னதுனால இவ்வளோ பெரிய பக்தனா இருக்கானே இந்த பிரகலாதன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவதாரம் எடுத்தார். என்ன அவதாரம்? நரசிம்ம அவதாரம். கரெக்டா சொல்றேட்டா. அந்த நரசிம்ம அவதாரம் எடுத்தார். அப்போ அந்த எப்ப ஹிரண்யகசிபு கேட்குறான், எப்ப பார்த்தாலும் நீ என்ன நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு இருக்க, இந்த தூண்ல இருக்கான் அவன் நாராயணன் இருக்காம்பா, இந்த தூண்லையும் இந்த நாராயணன் இருக்காம்பா, உன் மனசுக்குள்ளேயும் இந்த நாராயணன் இருக்காம்பா அப்படின்னு பிரகலாதன் சொன்ன உடனே கோபம் ஜாஸ்தி வந்து அந்த தூணை ஒரு தட்டு தட்டினது தான். அந்த க்ஷணமே பெருமாள் நரனும் சிங்கமும் கலந்த நரசிங்கமா அவதாரம் எடுத்து அந்த ஹிரண்யகசிபுவை வதம் பண்ணி உடனே அந்த ஹிரண்யகசிபுவை வதம் பண்ணினதும் அந்த ராஜாவாச்சே, ராஜாவுக்கு அடுத்தது அந்த இடத்துல திருப்பி ஒருத்தர் அரசாளனுமே, யாரு? ஹிரண்யகசிபுவோட புள்ள தானே அரசாளனும். உடனே அந்த ஹிரண்யகசிபுவோட புள்ள பிரகலாதனை தன் மடியில உட்கார வச்சு பட்டாபிஷேகம் பண்ணி அந்த இடத்துக்கு ராஜாவா ஆக்கினார். அப்போ பிரகலாதன் நரசிம்மன் கிட்ட, பெருமாள் கிட்ட கேட்குறாராம், நரசிம்மா, லக்ஷ்மி நரசிம்மா, இந்த உலகத்தை காக்கணுங்கிறதுக்கோசரம் எங்கள் அப்பா அசுரனா இருந்ததுனால அப்பாவை வதம் பண்ணிட்டேன், அப்பா இருந்தாலும் அப்பாவுக்கு நீ மோட்சம் கொடுத்துரு அப்படின்னு கேட்குறான். சரி மோட்சம் கொடு, உனக்கு உன்னுடைய முந்தி 21 தலைமுறைக்கும் உன்னுடைய கீழே உனக்கு வரப்போகிற கீழே இருக்கிற 21 தலைமுறைக்கும் மோட்சம் கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டார் நரசிம்மர். உடனே அவர் சொன்னா, பிரகலாதன் சொல்கிறானா, லக்ஷ்மி நரசிம்மா இன்னொரு விண்ணப்பம் என்னன்னா, இப்போ என்ன உங்கள் மடியில் உட்கார வச்சு இந்த இடத்துல எனக்கு பட்டாபிஷேகம் பண்ணி என்ன ராஜாவாக ஆக்கியிருக்கேள், இனிமே இந்த இடத்துல இந்த ஆசனத்துக்கு பேர் நிரூபாசனம் அப்படின்னு பேர் வைக்கணும். நிரூபன் அப்படின்னா ராஜான்னு அர்த்தம். ராஜாவோட ஆசனம். அந்த ராஜாவோட ஆசனத்துல நீங்க உட்கார வச்சு இப்போ முதல் முதல்ல பண்ணினதுனால சிம்ஹாசனம்னு உங்க பேருல இருக்கட்டும். இனிமே இதுக்கு பேர் சிம்ஹாசனம் அப்படின்னு உட்காந்து யாரு ஆட்சி பண்ணினாலும் எந்த ராஜா ஆட்சி பண்ணினாலும் இதுக்கு பேர் இனிமே சிம்ஹாசனம் அப்படின்னு அழைக்கணும்னு வேண்டிண்டான். அதனால அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நரசிம்மனுடைய பேரை வச்சு சிம்ஹாசனம் அப்படின்ற இன்றைக்கும் நம்ம அழைச்சின்னு இருக்கோம். இதுதான் சிம்ஹாசனம் அப்படிங்கிறதுக்கு காரணம். இது நமக்கு பிரகலாதனால கிடைச்ச ஒரு பேர் சிம்ஹாசனம் அப்படிங்கிறது. ஓகேயா?